Hi hello, welcome back to the new video. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் தலை சுத்து நோயை பற்றி பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கான சொல்யூஷன், அதாவது பார்த்தீங்கன்னா அதுக்கான மெடிசன் என்னெல்லாம் மருந்து போடலாம், என்ன போட்டால் சரியாகும், ஸோ எத்தனை நாள் அதை மருந்து நம்ம போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நேராக வீடியோக்குள்ளே வாங்க. வீடியோக்குள்ளே போயிட்டு நான் உங்களுக்கு வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், என்னென்ன மருந்துலாம் போடணும், என்னென்ன மருந்துலாம் போட்டு நம்ம புறாவை வந்து ரெடி பண்ணணும். ஸோ இப்போம்லாம் புறா நல்லா தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி அந்த சொல்யூஷன், அந்த மருந்து என்னெல்லாம் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முன்னாடி நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க, நேராக வீடியோக்குள்ளே வாங்க, போகலாம். ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்மளுக்கு வந்து அதாவது தலை சுத்து நோய், அதுக்கப்புறம் வந்து அந்த நோய்க்கு வந்து தேவையான மெடிசன் என்னெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் வந்து இதில் தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தலை சுத்துக்கு தேவையானது என்னது அப்படின்லாம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து லிவிங் R2B, so அந்த போட்டிருக்கு பாருங்கள், இதில் R2B ஆமாம் அப்படின்னு கேட்டாலே தந்துடுவாங்க.
R2Bன்னு கேட்டாலே தந்துடுவாங்க.
ஸோ அது கூட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று இருக்குல்ல, இந்த சின்னதாக இருக்குது பாருங்கள், இந்த மருந்து, இந்த கிட்டும் சேர்ந்து தான் வரும். இது ரெண்டு தான் சேர்ந்து தான் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் என்னென்னா, இதை நீங்கள் வந்து கூலிங்கில் வைக்கணும். ஏன்னா கூலிங்கில் இருந்தால் தான் அதோட வேலிட்டி இருக்கும். நீங்கள் கூலிங்கில் இருந்து வெளியே கூலிங்கில் வைக்காமல் இருந்தீங்கன்னா அதோட பவர் போயிடும், அப்புறம் அது வந்து வேஸ்ட்டு தான் நம்மளுக்கு. அதனால் நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் வந்து கூலிங்கில் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க கண்டிப்பாக. இல்லைனா ஐஸ் கட்டி கிட்ட இருந்ததுன்னா ஐஸ் கட்டியோடு சேர்த்து அதை வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆமாம், ஸோ இது ரெண்டுத்தையுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் நீங்கள் வச்சுக்கோங்க.
ரெண்டுத்தையும் ஃப்ரிட்ஜ் வைக்கணும்.
அதுதான் உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைனா அதோடைய வந்து பவர் வந்து கம்மியாயிரும். ஸோ அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணாலும் அந்த மருந்துக்கான இது வந்து போயிடும், வேலிட்டி போயிடும்.
அதுக்கப்புறம் நியூரோபி
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நியூரோபின் இருக்குது. ஸோ நியூரோபின் டேப்லெட், இது வந்து டேப்லெட் வந்து நம்ம வந்து போடுறது. இது வந்து நம்ம லாஸ்ட்டாக போடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு மருந்து தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குது. ஸோ இதுலேயே தான் நம்ம வந்து அதை வந்து இது பண்ண போகிறோம். அது எப்படி இது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தெளிவாக உங்களுக்கு இது பண்ணுறேன்.
பூவே குஞ்சு புறாவே குங்கும பூவே குஞ்சு புறாவே தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னால்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போறோம்னா, தண்ணி கூலிங் தண்ணி ஊற்றுறோம். இந்த கூலிங் தண்ணி எதுக்கு ஊற்றுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மருந்து வந்து கொஞ்சம் கூலிங்லேயே இருக்கணும்ல, அதனால தான். இவ்வளோ நேரம் நம்ம ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருந்தோம். ஸோ இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நம்ம கூலிங்லேயே இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்கான தான் இதை வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ கொடுங்க, நான் வச்சுக்கிறேன் கையில். ஓகே.
தண்ணி உள்ளே போகாதில்ல,
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருக்குல்ல, ஸோ கூலிங் தண்ணி இருக்குது.
மைக்ரோ ஆர்கானிக்.
ஃப்ரிட்ஜு தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ரெண்டுத்தையும் வச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் தான் இருக்குது பாருங்கள். ஸோ இன்ஜெக்ஷன் வந்து நம்ம வந்து இப்போ வந்து எடுக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எதனால கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு பண்ணி பார்த்தீங்கன்னா, ஊசி வந்து நம்ம வந்து கொஞ்சம் மாற்றி வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ அதனால தான் கொஞ்சம் டைம் ஆகி போச்சு. இந்த இருக்குல்ல, நேற்று வாங்கினது இந்த ஊசி தான் வாங்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பெருசு பெருசாக போட்டிருக்கு. அதனால நம்ம வந்து திடீர்னு புறாக்கு கொஞ்சம் கூடுதலாக கொடுத்துட்டோன்னா, டோஸ் கூட கொடுத்துட்டோம்னா புறா ஏதாச்சும் ஆயிரும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த ஊசி நமக்கு தேவை கிடையாது. அதனால் இப்போ போயிட்டு மெடிக்கலில் போயிட்டு இந்த இருக்குல்ல, இந்த ஊசி தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதுதான் கரெக்டாக நமக்கு தெரியும் அளவு, அதனால தான் இது வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது எதுக்கு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜ்லேயே வைக்கணும் அப்படின்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோ ஆர்கானிசம் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா நுண்ணுயிர் அது உள்ளே இது இருக்குது.
ஸோ அது வச்சாதான், அது இருந்தால் தான் நம்ம வந்து கூலிங்காக இருந்தால் தான் அந்த மருந்துக்கே வேல்யூ. அது கூலிங் இல்லாமல் வெளியே போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் 1 hour தான் அதோடைய வேல்யூ அப்படின்னு கடையிலே சொன்னாங்க. ஃப்ரிட்ஜிலே வைங்க கூலிங்கான இடத்துல அப்படின்னு. அதனால் இது ரெண்டுத்தையுமே
வாங்குறப்ப சொல்லிடுவாங்க, வாங்குறப்ப சொல்லிடுவாங்க அவங்களே.
வாங்குறப்பே சொல்லிடுவாங்க உங்களுக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்ஜெக்ஷன் வந்து எடுக்க போகிறோம், எடுத்து மிக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க இது எடுடா நீ.
அதுதான் ஓப்பன் ராஜா பாய், இதுதானே ஃபஸ்ட்டு.
ஆமாம், அதை தான் எடுக்கணும் ஃபஸ்ட்டு. ஆமாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த இருக்கலாம், இதில் வந்து R2B இருக்குது. ஸோ இதில் உள்ள மெடிசன் R2Bயை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த இன்ஜெக்ஷனில் வந்து கொஞ்சம் ஃபில் பண்ணணும். அந்த எடுத்துட்டு அந்த எடுக்காப்புல பார்த்துக்கோங்க.
நம்ம ஃபஸ்ட்டு டைம்னால வரல.
ஸோ ஃபஸ்ட் டைம்னால கொஞ்சம் வரல. ரைட்டு, ஓகே ஓகே, எடுத்தாச்சு.
சிரிஞ்சு ஃபுல்லாக எடுக்கணும்.
சிரிஞ்சு ஃபுல்லாக எடுக்கணும்.
சிரிஞ்சு ஃபுல்லாக எடுக்க ஓப்பன் பண்ணுறது சிரஞ்சில் பாதி இதை உள்ளே போடல, மென்டல்.
ஆ ஆமாம், எடுத்துருக்காங்க. ஆ ஓகே, எடு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த மருந்து எடுத்தாச்சு. அதில் தான் அந்த இது இருக்குது.
இப்போ எப்படி அதை எடுப்பேன்?
Right, okay ஹலோ.
இந்த பாருங்க, இந்த அறிவு கட்ட
ஆ ஓகே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த R2B இன்ஜெக்ஷனை எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த இருக்குல்ல, இந்த R2Bயில் இருக்கும் சின்னதாட்டி நுண்ணுயிர் இது. ஸோ அந்த இதில் வந்து நம்ம வந்து இது பண்ண போகிறோம், இன்செர்ட் பண்ண போகிறோம். பாருங்க. ஸோ பார்த்துட்டு அதையும் இதையும் மிக்ஸ் பண்ணுறோம். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ என்னடா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியாமல் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்கிறேன். இந்த இருக்குல்ல, ஓலி போதும் ஓலி, இதே பண்ணலாம்ல, பாஸ் பண்ணாமே பேசியிருந்துருக்கேன், பாஸ் பண்ணிகிட்டே பேசியிருந்துருக்கேன். சரி, அடி அடி. இது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அந்த மருந்து இருக்குல்ல, அந்த இந்த சின்ன இது, அதில் வந்து ஒரு பவுட்ரு மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து நல்லா கட்டி மாதிரி இருந்தது. அதை வந்து நல்லா இது பண்ணனா இந்த இருக்கு பாருங்க, போயிடுச்சா?
பாருங்க, போயிடுச்சு பாருங்க. உள்ள ஒரு பவுடர் மாதிரி இருந்துச்சு, இப்போ போயிடுச்சு.
உள்ள ஒரு பவுட்ரு மாதிரி இருந்துச்சு வெள்ளை கலரில், அது வந்து இப்போ போயிடுச்சு, அதோடு மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா,
நீங்களே சொல்லிங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா அதுலேருந்து கொஞ்சம் திரும்ப இது பண்ணணும், திரும்ப அதுலேருந்து எடுக்க போகிறோம்.
இப்போ ரெண்டாவது திரும்ப எடுக்க போகிறோம். ஏர் இல்லாமல் இல்லை,
ஸோ அதுலேருந்து திரும்ப எடுத்துட்டு
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுக்க முடியும்.
திரும்ப இதில் இன்சர்ட் பண்ண போகிறோம்.
கை வேறு நடுங்குது பார்த்தீங்களா?
இந்த இருக்குல்ல R2B, இந்த பெரிய பெரிய ரோஸ் கலர் இருக்கு பாருங்க, அந்த இதில்.
இதில் இன்னும் கொஞ்சம் இருக்குது, கடைசியில் இருக்குது.
ரைட்டு, ஓகே, ஃபுல்லாத்தையும் எடுத்துட்டோம், போதும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருக்குல்ல, இந்த இன்ஜெக்ஷனை எடுத்து அதில் கலக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா தலை சுத்துக்கு நோய் வந்து இவ்வளோ இது பண்ண வேண்டியது இருக்குது. நீங்கள் வந்து செலவையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனத்தையும் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புறா வந்து நம்ம க்யூர் பண்ணவே முடியாது. இந்த ரெண்டுத்தையும் இது பண்ணாமல் எரிச்சப்படாமல் அதை வந்து கொஞ்சம் ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து சரி நம்ம புறா தான் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். பார்த்து நல்ல ஒரு இது பண்ணாவே நம்ம புறா வந்து காப்பாற்றிடலாம். ஸோ அது போக கீழே ஒரு 2 மெடிசன் இருக்குது.
100 புறாக்கு போடலாம்.
ஆமாம். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சொல்ல மறந்துட்டேன், இந்த தோசில் வந்து போட்டிருக்குமே, அதுதான் இருக்குல்ல, 100 தோசஸ்ன்னு போட்டுருக்கு பாருங்க. ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது.
இது தொடு, என் சிலை தொடு லேசா, என் சிலை தொடு.
ஃபோக்கஸ் அடி.
100 தோசை போட, அதாவது பார்த்தீங்கன்னா 100 புறாக்கள் அப்புறம் 100 கோழிகள் அந்த மாதிரி இதுக்கு போட்டுக்கலாம். அதாவது எதாச்சும் ஒரு இதுக்கு. ஸோ 100 இது, ஆமாம், அந்த இதுக்கு வந்து நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம்.
100 புறா இல்லை 100 கோழி.
So right, okay. இப்போ நம்ம நேராக போயிட்டு ஐஸ் வாட்டர் இருக்குது, ஐஸ் வாட்டர் வச்சுக்கோங்க.
இது கடைசியாக ஐஸ் வாட்டர்லேயே வச்சுக்கணும்.
ஐஸ் வாட்டர் வச்சுக்கணும்னா உங்களுக்கு நல்லது. ஏன்னா அது கூலிங்லேயே இருக்கணும். கூலிங்லேயே இருந்தால் தான் உங்களுக்கு அந்த மருந்துக்கு கொஞ்சம் வேல்யூ இருக்கும். Right, okay. So வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 0.5 ml தான் போடணும். ஸோ நல்லா கேட்டுக்கோங்க. இன்ஜெக்ஷன் வந்து அந்த இதில் வந்து 0.5 ml அந்த இது பண்ணுங்கள். 5 ml அந்த இதுக்கு வரைக்கும் போட்டுக்கோங்க. எல்லாம் ஃபுல்லாக எடுத்துகிட்டு நீங்கள் பாதி பாதியாக அதுலேருந்து பாயிண்ட் பாயிண்ட் பண்ணி போட்டுக்கணும்னு போட்டுக்கலாம்.
ஏர் இருக்கு, ஏர் தான் நல்லா இருக்கும்.
வந்து பார்த்தீங்கன்னா புறாவை எடுத்துகிட்டு நம்ம வந்து இது பண்ண போகிறோங்க.
எப்படி
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புறா வந்து எடுத்துட்டோம். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா சிராஜி மிக்சர் புறா தான் நம்மக்கிட்ட. ஸோ இது எல்லா புறாக்குமே நம்ம வந்து போடுறது வந்து நல்லது. இந்தா
சரி வேணாம், ஷார்ட்ஸ் அப்புறமா எடுத்துக்கலாம் விடு. ராஜா போய் வந்து ஃப்ரீ ஆனதுக்கு அப்புறம் நீ என்ன வீட்டுக்கு
இந்தா இருக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் வந்து அதாவது புறாவோடைய ரெக்க பகுதி இருக்கலாம்.
எப்படி எப்படி
ரெக்க பகுதியில் வந்து கரெக்டாக அந்த இதில் இந்த பாருங்கள், நம்ம போடுறத பாருங்கள், இந்த சைடில் பார்த்துட்டு போட்டுக்கோங்க.
சவ்வு இந்த சைடு
சவ்வு, சவ்வு சைடு 0.5 ml injection வந்து நீங்கள் வந்து இது பண்ணணும், புறாக்கு போடணும். போட்டால் தான் அந்த நோய் வந்து க்யூர் ஆகும். போட்டாச்சு. போட்டுட்டு தரையை விட்ருக்காங்க புறாக்கு. மனுஷனுக்கு எப்படி நீங்கள் வந்து போட்டுட்டு இது பண்ணுவீங்களோ அதே மாதிரி புறாக்கும் போட்டு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு புறாவை தரையை விட்டு இது பண்ணிக்கோங்க. Right, okay. So அந்த புறா வந்து தனியாக பண்ணணும் வந்துட்டு அதான் மூஞ்சி தெரியுது.
மாப்பிள்ள அந்த கூடை மட்டும் எடுத்துட்டு வாங்க.
Okay, super. So injection வந்து நம்ம வந்து இப்போ வந்து அடுத்த புறாக்கு வந்து ஃபில் பண்ணுறோம். ஒரு புறாக்கு போட்டாச்சு, பார்த்துக்கோங்க. 0.5. ஓகே, ரைட்டு. வரேன் வரேன் வரேன். ஓகே,
ஓகே எப்படி
போட்டாச்சு. ரைட்டு, போட்டு அடுத்த புறா தடவி விட்டாச்சு. ஸோ அதே மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற எல்லா புறாக்குமே நம்ம போடணும். ஸோ போட்டுட்டு அடுத்து இது பண்ணலாம்.
ப்ரோ அந்த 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 இருக்கு பாருங்க கூடு.
அந்த கூட்டில் போடணும், தனி கூட்டில் போடுறோம் நம்ம இப்போ.
மொரட்டு பீஸார் எங்கே இது குத்தணும்னே தெரியல.
இந்தா
மாற்றி கீற்றி குத்திடாதீங்களா.
இங்கே தானே
நான் அங்கே தான் கரெக்டாக ரெக்க வரதான். ஆ
குத்து குத்து.
ஸோ பார்த்தீங்கன்னா அடுத்த புறாக்கு இன்ஜெக்ஷன் போட்டாச்சு. ரைட், ஓகே. போட்டு தடவி விட்ருங்க.
இவனுக்கு மட்டும்தான் ரத்தம் வந்திருக்கு.
மூணு புறாக்கு போட்டோம். ஸோ இதுக்கு மட்டும் கொஞ்சம் பிளட் வந்துச்சு. ரைட், ஓகே, தெளிவாக இருக்குது.
அங்கே தான் மெதுவா ஒரு போதும்.
ஸோ பார்த்தீங்கன்னா அடுத்த புறாக்கு வந்து போட்டுட்ருக்கோம் 0.5. ஸோ கொஞ்சம் மெல்லவே போடுங்க, நான் புறானால கொஞ்சம் திடீர்னு அதுக்கு கொஞ்சம் வலிக்கும்.
ஆமாம் கஷ்டமாக இருக்கும் அதுக்கு.
ஆமாம். ஸோ கிட்டத்தட்ட நம்ம வந்து 4 புறா கிட்ட போட்டாச்சு. ஸோ இதே மாதிரி தான் எல்லா புறாக்கும் போட போகிறோம். ஸோ எல்லா புறாக்கும் நம்மளால வீடியோ எடுக்க முடியல, அதனால நம்ம விறுவிறுன்னு இன்ஜெக்ஷனை போட்டுடலாம் வாங்க.
வெயிட் பண்ண இங்கே சரியா தெரியலையே. இவனுக்கு இன்னுமே போடலையா நானு?
<laughs>
போகிறப்ப அந்த இடம் அப்படியே துண்டியாவது பத்திலா.
என்ன பண்ற?
லேசாக பார்த்துக்கோங்க.
ம்.
ஓகே, ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம எல்லா புறாக்கும் ஊசி போட்டுட்டோம்.
ஆடு போகிறாங்க.
ஸோ ஊசி போடுறதுக்கே டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம், ஒரு முக்கால் மணி நேரம் கிட்ட ஆகிட்டு.
ஆனா வித்தியாசமா இருக்கு. அதானே ஒன்று அங்கே உள்ள ஆடு அந்த வீட்டுக்கு எய்த்தாப்புல இருக்குல்ல.
எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லா புறாக்குமே போடணும். ஸோ ஒரு புறா விட்டுட்டு ஒரு புறா இது பண்ணோன்னா திடீர்னு வந்துடும். அதனால பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு இதில், அதுக்கப்புறம் இதில் பாதி புறா அங்கே போட்டிருக்கோம்.
மருந்து காலி ஆகிட்டு
ஸோ இந்த இருக்குல்ல, அது அங்கே இருக்குது. மருந்துமே பார்த்தீங்கன்னா அந்த காலி ஆயிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் தான் இருக்குது, அவ்வளோதான் இருக்குது.
இந்த கீழே உள்ளது வேற போட
இன்னும் கீழே உள்ள புறாக்கு கொஞ்சம் காணும் போடணும், ஒரு 5-6 புறாக்கு போடணும். அதை போட்டு அடுத்து அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நியூரோபின் டேப்லெட் போடணும். இன்னும் ஒரு சில
ம்.
வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளதுக்கும் போட்டாச்சு, மேலே உள்ளதுக்கும் போட்டாச்சு. ஸோ அப்படியே கீழே போயிடலாம். கீழே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குல்ல ஃபேன்சி புறா, அப்புறம் எல்லாத்துக்குமே போட்டோம். அங்கேயும் போட்டாச்சு, அதுலேயும் போட்டாச்சு. இப்போ மேலே ஒரு 3 புறா இருக்குது, ரொம்ப தலை சுற்று, அதுக்கு மட்டும் போட்டோன்னா முடிஞ்சது. ரொம்ப டயர்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இந்த புறாக்கு தான் தலை சுற்று இருக்குது, ரொம்ப இருக்குது. இதுக்கு தான் இப்போ போட போகிறோம் லாஸ்ட்டாக.
கரெக்டா ஒன்று எல்லாம் வந்துருமோ?
ஒரு புறாக்கு வந்து எல்லாத்துக்கும் கொஞ்சம் பை.
ஆ
அதுக்கு தான் நம்ம என்ன செய்யணும்னா பிரித்து போடணும் புறாவை.
ஆ.
கூட டக்கா பார்ப்போம், இது பண்ணணும், க்ளீன் பண்ணணும், இந்த மாதிரி பண்ணணும். நம்மளுக்கு டேரம் இல்லையா, அப்படியே விட்டுட்டோம்.
அதை படுத்துட்டானே,
ஊசி போட்டால் ரொம்ப மயங்கிட்டேன்னா அந்த புறா.
கண்ணை முடிச்சானே.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம கேஜை வந்து லேசாக தான் க்ளீன் பண்ணியிருக்கோம். ஸோ எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி நோன்பு வச்சதுனால நம்மளால் அவ்வளோக்கு க்ளீன் பண்ண முடியல. வெயில் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான ஒரு வெயில் தான் சொல்லலாம். ஸோ ஏதோ என்னால் முடிஞ்சது நீ க்ளீன் பண்ணி உள்ள ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா புறாவுக்கு ஃபுல்லுமே இன்ஜெக்ஷன், எல்லாத்துக்குமே இன்ஜெக்ஷன் போட்டாச்சு. ஸோ இப்போதைக்கு இந்த புறாவை இன்றைக்கி ஒரு நாள் செட்டுக்குள்ளே போட்டுட்டு பழைய பெட்டியை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வெளியே தான் இருக்குது. ஒரு பெட்டி கூட கழுவலை, ஒரு பெட்டியும் காயப்படலை. ஸோ அதனால இந்த இதெல்லாம் இந்த ப்ராசஸிங்லாம் நாளைக்கு தான் பண்ணணும். ஏன்னா நம்மளால் இன்றைக்கி ரொம்ப கொஞ்சம் இதாகிடுச்சு. இது காலையிலேயே கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே எழுந்துச்சி பண்ண முடிஞ்சால் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் தேவையான பெட்டி மட்டும் தான், ரொம்ப பெட்டி ஏற்றாமல் சின்னதாக கொஞ்சம் காலம் பெட்டி ஏற்றிட்டு நாளைக்கு கொஞ்சம் ஐடியா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா இருக்குது. ஸோ இப்போ இது ஃபுல்லாத்தையும் விட்டுடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புறா எல்லாமே செட்டுக்குள்ளே தான் இருக்குது. எல்லாத்துக்குமே ஃபுட்டு போட்டாச்சு, எல்லாம் இது பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த வாட்டர் வைக்கணும். வாட்டர் வைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸோ இதில் தண்ணி ஊற்றிட்டு இந்த இருக்குல்ல இந்த மெடிசனை தான் போடணும். இந்த இருக்கு பாருங்க, ஹைட்ரோக்ளோரைடு வாட்டர் சொல்யூவெட்டு அப்படின்னு போட்டிருக்குல.
முடிஞ்ச அளவு கம்மியானாலும் போடுங்க,
ஸோ இதான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டு கம்மியாக போடுங்க, நிறையா போடாதீங்க. நிறையா போட்டிங்கன்னா புறாக்கு வந்து இதாயிரும்.
டோஸ் அதிகமாயிரும்.
ஆமாம், டோஸ் அதிகமாயிரும். அப்புறம் புறா வந்து அன்கண்டிஷனுக்கு போயிடும். ஸோ அதனால் தண்ணி எந்த அளவுக்கு
அண்ணா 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 அதுலேயே ஊற்றிருக்கலாமே, அதிலேயே போட்டு கலக்கிட்டு அதுக்கப்புறம் ஊற்றிருக்கலாம்.
என்னாச்சு? சரி ஓகே.
ஓகே, இப்போ வந்து தண்ணி வந்து போட்டாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் கான் போட்டுக்கோங்க, போதும் நினைக்கிறேன்.
வெயிட் பண்ணுங்க, கலக்குங்க.
ம்,
மஞ்சள் கலரில் வரணும் தண்ணி.
அப்படியா?
ஆமாம், ஓரளவு பாய் சொன்னார்ல.
ஸோ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மஞ்சள் கலரில் வரணுமா தண்ணி. ஸோ அதுக்கேற்றாப்புல பார்த்துக்கோங்க,
ம், போதும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா நிறைய போடாத.
சரி போதும்.
இதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஊசி போட்டுட்டு இது பண்ணிவிட்டு அப்புறம் புறாக்கு நல்லா ஃபுட்டு போடுங்க. ஃபுட்டு போட்டுட்டு அப்புறம் நல்லா ஃபுட்டு சாப்பிட்டு முடித்து தண்ணி நிற்கும்ல, அப்போம்போது இந்த மெடிசனை வந்து கலந்துருங்க. தண்ணியில் கலந்துட்டு நல்லா கரைச்சிருங்க. கரைச்சி ஊற்றிடுங்க. தண்ணி அதிகமாக இருந்தால் பிரச்சனை இல்லை, பவுட்ரு நிறையா இருக்கக்கூடாது. அந்த பவுட்ரை கம்மியாக தான் போடணும். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரே ஒரு சொல்யூஷன் மட்டும் இருக்குது. ஸோ அது வந்து அடுத்த வாட்டி நான் நாளைக்கு போடும்போது உங்களுக்கு இது பண்ணுறேன். அது போக நம்ம பாக்ஸ் எல்லாமே அப்படியே தான் இருக்குது, க்ளீன் பண்ணாமல். இது ஃபுல்லுமே நாளைக்கு தான் நம்ம க்ளீன் பண்ணணும். ஓகேவா?
இந்த வந்துட்டே இருக்காம்ல, வெயிட் பண்ணல, இந்த வந்துட்டோம்ல. முடிஞ்சிட்டுல. ஏன்னா டேமேஜை போய் பாரு, அப்புறம் இந்தாங்க வச்சுருங்க.
ஓகேயா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போட்டாச்சு. புறா ஃபுல்லும் தண்ணி குடிச்சிட்டு இருக்கு, எல்லாம் கொலை இதில் இருக்குது. ஓகே, ஓரளவுக்கு கேஜி க்ளீனாக தான் இருக்குது. சரி, இதை நாளைக்கு பார்த்துக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புறா எல்லாமே தெளிவாக தான் நிற்கி. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஊசி இன்ஜெக்ஷன் போட்டோம். ஸோ அதில் எல்லாமே தெளிவாக தான் இருக்குது. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வெளியே உள்ள பெட்டியை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே ஏற்ற வேண்டியதான்.